Hello friends, welcome to Thozha Thozhi. Friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லாத டைமில் கோதுமை மாவு வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. டூருக்கெலாம் போகும்போது இந்த ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போது ஒரு பவுலில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். 1.5 கப் கோதுமை மாவு அப்படின்னா அதே கப்லையே அரை கப் அளவுக்கு உப்புமா ரவை வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மாவோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்த்துட்டு இதையும் ஓரளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடு வந்த உடனேயே இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்திக்கு மாவு நல்லா சாஃப்டாக பிசைவோம் இல்லைங்க, அது மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதில் ரவையெல்லாம் வேறு சேர்த்துருக்கோம்ல, அதனால நல்லா தாராளமாகவே தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மாவை சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறம் இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக அப்படியே நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகள்லாம் பிடிச்சதுக்கப்புறம் வீட்டில் நம்ம யூஸ் பண்ணாமல் புது சீப்பு வச்சுருப்போம் இல்லைங்க, அந்த மாதிரி சீப்பு வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து பெரிய பல் இருக்கு இல்லையா, அதில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி மெலிசாக தட்டிக்கோங்க. தட்டினதுக்கப்புறம் அப்படியே ரோல் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகாக வந்துடும். இதே மாதிரி மீதமுள்ள உருண்டையிலையும் இந்த மாதிரி நல்லா மெலிசாக தட்டிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிங்க அப்படின்னா இதிலேருந்து நல்லா நீட்டாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் சீப்பு அச்சுக்கட்டு இருந்துச்சுன்னா அதில் கூட மாவல் நல்லா இந்த மாதிரி மெலிசாக தட்டிட்டு ரோல் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள உருண்டையிலையும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பேனில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சிருந்ததெல்லாம் இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே 4 நிமிஷம் நல்லா நம்ம இதை வேக வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த எண்ணெயிலேருந்து அப்படியே எடுத்துடலாம். இப்போ ஃப்ரை ஆனது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு சின்ன பிளேட்டில் பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, இதில் அப்படியே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா காரசாரமாக மொறு மொறுன்னு seepu murukku வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லாத டைமில் இந்த மாதிரி கோதுமை வச்சு ஈஸியாக செஞ்சுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for watching.